சென்னையை தவிர பல மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு அதிகமா இருக்கு. அங்கெல்லாம் அந்த மருத்துவ முகாம்கள் நடத்த என்ன ஏற்பாடு பண்றோம்?
குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இப்ப மழை அதிகமா இருக்கு.
ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் காவிரி ஆற்றின் நீர்ப்பெருக்கு கூடுதலாக வந்த நேரத்தில் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அறிவித்து எங்கேயெல்லாம் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கேயெல்லாம் முகாம்கள் நடத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் நாமக்கல், கரூர், திருச்சி போன்ற பல்வேறு இடங்களில் நம்முடைய டிபிஎச் அவர்கள் நேரடியாக ஆய்வுக்கு சென்று அன்றைக்கு ஆயிரக்கணக்கான முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மழைக்கால மருத்துவ முகாம்கள் என்றில்லாமல் தொடர்ச்சியாகவே H1N1 என்கின்ற பாதிப்பு வந்தவுடன் ஒரே நாளில் 1000 முகாம்கள் என்று நடத்த தொடங்கி இன்றைக்கு தினந்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது இந்த மழை என்பது டெல்டா மாவட்டங்களில் பொழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் தாக்கத்தை தொடர்ந்து எங்கேயெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கேயெல்லாம் இந்த முகாம்கள் நடத்தப்படும். இதோடு மட்டுமல்லாமல் 389 மருத்துவ வாகனங்கள் இது போன்ற முகாம்களை நடத்துவதற்கென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநர், ஒரு உதவியாளர் என்று 4 பணியிடங்களை கொண்ட ஒரு மருத்துவ வாகனம், ஒரு ஆய்வக வசதியுடன் கூடிய அந்த வாகனம் 389 வாகனங்களை இயக்க வைத்தார்கள். அந்த வாகனங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற பள்ளிகளில் போய் குழந்தைகளுக்கு இது போன்ற முகாம்களை நடத்துகிறது. மலை கிராமங்கள், தொலைதூர கிராமங்கள் என்று மக்களுக்கு மருத்துவமனைகள் வசதி இல்லாத இடங்களுக்கும் சென்று இந்த முகாம்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ராயபுரம் பகுதியில தனியார் மருத்துவமனையான அந்த நேஷனல் மருத்துவமனையில குறுகிய காலத்துல ஒரு 15 நாட்களுக்குள்ள 2 உயிரிழப்பு தவறான சிகிச்சையினால் நடந்ததுன்னாங்க. அது குறித்து ஏதேனும் விசாரணை நடத்தப்படுமா?
இல்லை, இப்போ கவனத்திற்கு வந்திருக்கிறது. டிஎம்எஸ் அவர்கள் இது சம்பந்தமாக ஒரு ஜேடியை நியமித்து அந்த மருத்துவமனையில் அந்த உயிரிழப்புகளுக்கான காரணம் குறித்து கண்டறியவிருக்கிறார்.
ஏன் நோக்கத்தை வேறு பக்கம் திருப்பாதீங்க.
அதான் இப்போ அந்த
நோக்கத்தை வேறு பக்கம் திருப்பாதீங்க. மழைக்காக மருத்துவமாக போட்டிருக்கு, மக்களுக்கு சொல்கிறாரு, விவரம் சொல்கிறாரு. அதோட விட்டு மற்ற சப்ஜெக்ட் இதில் கொண்டு வந்து சொல்லி அதை முக்கியத்துவம் வாங்கி இதை முக்கியத்துவம் இல்லாமல் பண்ணிடு. நம்மக்கிட்ட வாங்க, நீங்கள் வாங்க, நம்மக்கிட்ட வாங்க.
அதான் இப்ப மழை காலத்துல வந்து இப்ப மழை காலத்துல இப்ப வந்து சுவர் இடிந்து இருவர் உயிரிழப்பு இருந்தது.
சார் சொல்ல போறாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி இடியக்கூடிய இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மாநகராட்சி சார்பாக ஏதாவது கண்டறியப்பட்டு எத்தனை கட்டடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன, அவர்களுக்கான எச்சரிக்கை என்ன விடப்பட்டுள்ளது?
எல்லாம் பேச விடுங்க சார்.
நீங்க கேட்க சொன்னீங்களா கேட்கல,
என்ன பேச விடாமல் நீங்களாக பேசினா அப்படியே நான் கேட்குறேன்.
நீங்க கேட்க சொன்னனால கேட்டோம், நீங்க கேளுங்க.
இல்லை, அவர் சொல்லிட்டு தொடக்கம் பண்ணி
முதல்ல கடந்த ஆண்டு மழை குறைவாக இருந்தாலும் கூட சென்னை மாநகரம் பெரிய அளவிலே மக்கள் பாதிப்புள்ளானார்கள். ஆனால் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் சென்னை மாநகரில் இனி மழையினால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி அதற்காக தனியாக நிதி ஒதுக்கி தந்து 1000 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால்களை கட்டுவதற்கு உத்தரவிட்டார்கள். அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்திருக்கிறது, நடைபெறவும் இருக்கிறது. எனவே 3 வகையாக அதில் பிரியாரிட்டி 1, பிரியாரிட்டி 2 என்ற வகையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது கடந்த ஆண்டை விட 2 பங்கு அதிகமாக மழை பெய்தும் கூட 2 நாட்களில் முழுமையாக சென்னை நகரம் விடுபட்டிருக்கிறது. அதற்காக முதலில் எங்கள் துறையின் சார்பாக மாண்பு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் நிதி ஒதுக்கி தந்தாலும் நம்முடைய உள்ளூரில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகர் மன்ற உறுப்பினர்கள் அவர்களின் ஒத்துழைப்போடு எங்களுடைய மாநகர ஆணையர் தலைமையில் எங்களுடைய அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கு இந்த அரசுக்கு மிக பெருமையை தேடி தந்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய அதிகாரிகளுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சிறப்பாக செயல்பட்டதற்காக. எனவே மேலும் இப்பொழுது என்ன செய்ய சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த மழை 2 நாள் விட்டு மறுபடியும் 9ஆம் தேதி மழை வரும் என்று சொல்கிறார்கள். அதுக்குள் கட்டப்பட்டிருக்கின்ற காய்வாய்களில் தேங்கியிருக்கிற பிளாஸ்டிக் போன்ற பொருள்கள், ஸ்லிட்டு எல்லாத்தையும் முதல்ல எடுத்து கிளியர் பண்ண வேண்டும். ஏதாவது கொஞ்சம் கட்டாமல் இருக்கக்கூடிய பகுதியிலே உடனடியாக 4 நாட்களுக்குள் எதை கட்ட முடியுமோ அதை கட்டப்பட வேண்டும். அடுத்தது எங்கெங்கெல்லாம் சாலைகள் பள்ளமாக இருக்கிறதோ அந்த சாலைகளை சரி செய்ய வேண்டும். இப்படி பல வெண்டிங் எல்லா வேலைகளையும் செய்ய சொல்லி 5 விதமாக வேலைகளை செய்ய சொல்லி ஆணையர் அவர்கள் உத்தரவு தந்து அதிகாரிகள் களத்தில் இருக்கிறார்கள். இன்று மாலை 4:30 மணி அளவில் கூட எல்லா அதிகாரிகளையும் அழைத்து அதை பற்றி பேசி எங்கெங்கெல்லாம் பாதிப்பு, இந்த சாலைகள் சரியில்லையோ, எங்கெங்கெல்லாம் தண்ணீர் சரியாக போகவில்லை அதெல்லாம் கண்டறிந்து 2-3 நாட்களுக்குள்ளாக சரி செய்ய சொல்லியிருக்கிறார்கள். எனவே வருகிற மழை எவ்வளோ பெரிய மழையாக இருந்தாலும் அதை செய்ய எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நகராட்சித்துறை நிச்சயமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கேளுங்க நீங்கள்.
இப்போ நகராட்சித்துறை சார்பாக வந்து உண்மையாக நல்லா பண்ணியிருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நகராட்சித்துறை நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் இங்கே பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய 2 ஓடைகள் சரியாக தூர்வாரப்படாதனால அதிகமான பாதிப்பு இருக்கு. அது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக நல்லா ஓட்டேரி நல்லாள் ஓடை, இந்த மாதிரி ஓடைகள் அங்கே வந்து உடனடியாக அந்த தூர் வாரப்படுமா? ஏன்னா நீங்கள் அங்கே ஏன்னா அட்லீஸ்ட் அவங்க பொதுப்பணித்துறை இருந்தால் மாநகராட்சி நிர்வாகமாவது இந்த மழை காலத்துக்குள்ளே வாங்கி நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அதை நீங்கள் ஏற்பாடு பண்ண முடியுமா?
இப்போ நீங்கள் சொல்கிறது அந்த இது பொதுப்பணித்துறை இந்த ஆண்டு எந்த ஆண்டும் இல்லாதவரை ஆகாய தாமரையை அங்கே இருக்கு. நான் சொல்கிற விஷயம் சொல்லிட்டு கேளுங்கங்க. சொல்கிறேன்ல, நீங்கள் கேட்ட கேள்வி பதில் சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க.
உடனே சிரிச்சா இப்படி நீங்கள், நான் சொல்கிறேன் கேளுங்க, சிரிச்சா இப்படி ஆகாய தாமரை அகற்றி தண்ணீர் லெகுவாக போகிற வழியை செய்திருக்கிறது.
இல்லை, ஆகாயத்தாமரை ஆட்டினா மட்டும் போதுங்க, அதான் சொன்னேன் நான்.
பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கிற மிச்ச பணிகளையும் அவர் செய்திருக்கிறார்கள். இந்த 2 ஓடைகளை நீங்கள் சொல்கிறீங்க, ஓட்டேரி நல்லா ஓடை ஒன்று, கேப்டன் கால்வாய் ஒன்று, இதெல்லாம் அதெல்லாம் ஒரு 30-40 ஆண்டு காலமாக தூர்வாரவில்லை. கீழே அதிகமான சகதி இருக்கிறது. அதை எடுப்பதற்குரிய வேலையை பொதுப்பணித்துறை அவர்கள் இன்றைக்கு இந்த முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் எடுத்தால்தான் தண்ணீர் சரியாக வடியும் என்று. எனவே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கென்று தனியாக நிதி ஒதுக்கி அந்த பணியை இந்த ஆண்டு செய்வோம். இப்போது இந்த இவ்வளவு பெரிய மலையில் 2 பகுதி, திருவிக்கா நகர் பகுதி, கொளத்தூர் பகுதி பாதிப்புள்ளானது.
அதையும் வர ஆண்டில் அந்த பாதிப்பும் இல்லாத வரைக்கும் திட்டங்களை தீட்டி அந்த தண்ணீரை கொண்டு சென்று விடுவோம். வர ஆண்டு சுத்தமான மக்களுக்கு 100% பணி முடிந்துவிடும். கேளுங்க.
கண்டிப்பா. இப்போ அதனால தான் இப்போ நம்ம வீடு அந்த வீடு சுவரடிஞ்ச
இப்போ வேறு யாரும் கேட்க மாட்டீங்களா? அவரே கேட்குறாரு. ஏப்பா
35வது வார்டுல ஆய்வு செய்ய சென்ற விசிக வார்டு உறுப்பினரை திமுக வட்ட செயலாளர் வந்து தடுத்து நிறுத்தி எங்க வார்டுக்கு எதுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க.
இது ஒரு தனியாக ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கோ தம்பி. இதில் ஏன் தம்பி அதை நீ
என்ன அந்த வீடு இடிஞ்சு இப்போ வந்து பழுதடைந்த கட்டிடங்கள் கண்டறியப்பட்டு
அதான் சொல்ல, அதை சொல்ல, பழுதடைந்த கட்டிடங்கள், அங்கே இருக்கிற கட்டிடங்களை இந்த வீட்டு ஓனர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அவரை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அவர் பாட்டு வீட்டை விட்டு எந்த ஊர்லேயே இருக்கிறாரு. அது மாதிரி தேடி கண்டுபிடிச்சா உடனடியாக கட்டடத்தெல்லாம் இடிக்க சொல்லி முதலமைச்சரை உத்தரவு தந்துட்டார். அதனால தான் அதில் தான் கொஞ்சம் சிரமம் இருக்குது. அந்த பணியை நிச்சயம் செய்வோம்.
மழை காலத்தினால சாலைகள் அதிக இடத்துல வந்து சேதம் அடைஞ்சிருக்கு.
இடிய
வாகன ஓட்டிகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களாம். அங்க தற்காலிகமா கற்களை கொண்டு நிரப்புற பணி நடந்துட்டு இருக்கு.
மொத்தம் இந்த சென்னையில் வந்து 27,000 சாலைகள் இருக்கிறது. அதற்கென்று தலைவர் 8,500 கோடி பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார். 3 ஆண்டு காலத்தில் அதை செய்ய முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதற்காக நிதியும் ஒதுக்கப்பட்டு விட்டது, அரசாணையும் வெளியிடப்பட்டு விட்டது. இனி அதை செய்ய வேண்டிய வேலை தான், அதை உறுதியாக செய்வோம். நீங்கள் வந்து வர இதில் வந்து எந்த விதமான பள்ளம் இல்லாத அளவுக்கு செஞ்சிருவோம். இந்த வருஷம் 2,400 கோடி அதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் அது செஞ்சிருவோம்.
சார், எஸ்டபிள்யூடி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் ரோடுக்கும் உண்டான அந்த இடைவெளியை வந்து M40 கலவை மூலமா நம்ம ஃபில் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பாத்ஹோல்ஸ்லாம் கிளியர் பண்ணியாச்சா? அந்த
அதுதான் வேலை செய்து கொண்டிருக்கும் போதே மழை வந்து விட்டது. அந்த கட்டி காவாய் கட்டுகிற இடத்தில் அந்த இருக்கிற பள்ளத்தில் ஜல்லியை நிரப்பி மறுபடியும் அது உடையாத அளவிற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்து முடிக்கப்படும் தொடர்ந்து. வணக்கம். வேறு ஏதாவது கேட்கணுமா?
நலத்திட்டங்கள் கொடுக்கலாம்.
ஆ
நலத்திட்டங்கள் கொடுத்துடலாம்.
முக்கியமான நீங்களே சொல்லிட்டீங்க.
சார் சார்.
நல்ல
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.